இந்த உலகத்தில் மிகப்பெரிய கேள்வி ஒன்று இருக்கிறது. இறைவன் யார்? அவர் வானத்தில் இருக்கிறாரா? கோவிலில் இருக்கிறாரா? அல்லது மனிதனுக்குள் இருக்கிறாரா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய ஞானிகள் இந்த கேள்விக்கான பதிலை தேடினர். அந்த தேடலின் விளைவாக உருவானது உபநிடதங்கள். உபநிடதங்கள் இறைவனை பற்றி கூறும் உண்மை மிகவும் அதிர்ச்சியானது. உபநிடதங்கள் சொல்வது, நீ தேடும் இறைவன் நீயே. பகுதி 1. இறைவன் என்றால் என்ன? நாம் பொதுவாக இறைவனை ஒரு உருவமாக கற்பனை செய்கிறோம். கைகளுடன், கண்களுடன், அருளுடன் இருக்கும் ஒரு தேவன். ஆனால் உபநிடதங்கள் வேறொரு உண்மையைச் சொல்கின்றன. உபநிடதங்கள் இறைவனை பிரம்மம் என்று அழைக்கின்றன. பிரம்மம் என்றால் என்ன? அது ஒரு மனித உருவமல்ல. அது ஒரு சக்தி. அது எல்லா இடங்களிலும் நிறைந்த பரம்பொருள். இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றிற்கும் காரணம் அதுதான். நீயும் அதிலிருந்துதான் வந்தாய், நானும் அதிலிருந்துதான் வந்தேன். இந்த உலகமே அதிலிருந்துதான் உருவானது. பகுதி 2. மிகப்பெரிய ரகசியம். உபநிடதங்கள் கூறும் மிகப்பெரிய ரகசியம் ஒன்று இருக்கிறது. அது ஒரு வாக்கியம். தத் த்வம் அசி, அதாவது நீயே அது. இதன் அர்த்தம் என்ன? நீ ஒரு சாதாரண மனிதன் மட்டுமல்ல, உன்னுள் ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது. அந்த சக்திதான் இறைவன். மற்றொரு வாக்கியம், அஹம் பிரஹ்மாஸ்மி, அதாவது நான் பிரம்மம். இது அகந்தை அல்ல, இது உண்மை என்று உபநிடதங்கள் கூறுகின்றன. மனிதன் தனது உண்மையான இயல்பை அறிந்தால் அவன் இறைவனை அடைகிறான். பகுதி 3. இறைவனை பார்க்க முடியுமா? ஒரு கேள்வி வருகிறது. இறைவன் இருக்கிறார் என்றால் ஏன் நாம் பார்க்க முடியவில்லை? உபநிடதங்கள் இதற்கு பதில் சொல்கின்றன. நேதி நேதி, அதாவது இது அல்ல, அது அல்ல. இறைவனை வார்த்தைகளால் விளக்க முடியாது, கண்களால் பார்க்க முடியாது, ஆனால் அனுபவிக்க முடியும். பகுதி 4. இறைவன் எங்கிருக்கிறார்? நாம் இறைவனை கோவிலில் தேடுகிறோம், பூஜையில் தேடுகிறோம், வழிபாட்டில் தேடுகிறோம். ஆனால் உபநிடதங்கள் கூறுவது வேறு. இறைவன் கோவிலில் மட்டும் இல்லை, அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். உன் உள்ளேயும் இருக்கிறார். ஒரு பழமையான வாக்கியம் சொல்கிறது, இந்த உலகம் முழுவதும் இறைவனால் நிரம்பியுள்ளது. மரம், மலை, கடல், மனிதன் எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கிறார். பகுதி 5. இறைவன் ஏன் அறியவில்லை? ஒரு கேள்வி வருகிறது. இறைவன் நம்முள் இருக்கிறார் என்றால் ஏன் நாம் உணரவில்லை? உபநிடதங்கள் கூறுவது அறியாமை காரணம். மனிதன் தனது உடலைத்தான் நான் என்று நினைக்கிறான், மனதைத்தான் நான் என்று நினைக்கிறான். ஆனால் உண்மையான நான் ஆத்மா. ஆத்மா அழியாது. உடல் அழியும், ஆனால் ஆத்மா அழியாது. அந்த ஆத்மாதான் இறைவனின் பகுதி.
பகுதி 6. இறைவனை எப்படி அறியலாம்? உபநிடதங்கள் கூறும் வழி: அமைதி, தியானம், உள்ளே நோக்கும் மனம். மனிதன் தனது உள்ளத்தை அமைதியாக கவனித்தால் அவன் உண்மையை காண்கிறான். அவன் புரிந்து கொள்கிறான், நான் உடல் அல்ல, நான் மனமல்ல, நான் ஆத்மா. அந்த நேரத்தில் அவன் உணர்கிறான், நான் இறைவனிலிருந்து வேறில்லை. முடிவு. மர்ம உணர்வுடன். உபநிடதங்கள் கூறும் இறைவன் வானத்திலிருக்கும் தேவனல்ல. அவர் ஒரு உருவமல்ல. அவர் ஒரு சக்தி. அவர் ஒரு உண்மை, மிகப்பெரிய உண்மை. நீ இறைவனை தேட வேண்டாம், உன்னை நீ அறிந்தால் போதும். ஒரு நாள் மனிதன் இந்த உண்மையை அறிந்தால் அவன் பயமில்லாமல் வாழ்வான், துன்பமில்லாமல் வாழ்வான், அமைதியுடன் வாழ்வான். ஏனெனில் உபநிடதங்கள் கூறும் உண்மை, நீயே அந்த பரம்பொருள்.